வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஜாதக அமைப்பு உள்ள தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கானோர் +2 தேர்வு எழுதி பாஸ் செய்து வந்தாலும் இன்றைக்கு சில ஆயிரம் பேர் மட்டுமே டாக்டர் படிப்புகள் படிக்க முடிகிறது. இதற்கு காரணம் அவர்களின் ஜாதக அமைப்பு தான். இப்பொழுது நீட் தேர்வு வேறு பலரது டாக்டர் கவனத்தை பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே டாக்டர் ஆகும் சம்பந்தத்தோடு தனது குழந்தையை பிறந்துள்ளார்கள் என்பதை அறிந்து அந்த அம்சத்தோடு குழந்தைகளை வளர்த்து அறிந்து அதன்படி வழிநடத்தலாம். பொறியியல் கல்லூரி பல்லாயிரக்கணக்கில் பெருகியுள்ளது. லட்சக்கணக்கான மாணவர்கள் இன்ஜினியரிங் படித்து வெளியேறி வந்தாலும் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைத்து பொறியியலில் சம்பாதிக்க எல்லோராலும் முடிவதில்லை. எனவே பொறியியல் துறையில் என்ற அமைப்புள்ள ஜாதகம் எவை என்பதை அறிந்து அதற்கேற்றபடி படிக்க வைப்பது அவசியமாக இருக்கிறது. இன்று சட்டப்படிப்பு யாருக்கு வரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் பார்த்தால் வக்கீல். சட்டப்படிப்புக்கு அஸ்திவாரமே லக்னம். லக்னாதிபதி இரண்டாம் இடம், இரண்டாம் அதிபதி இந்த ஸ்தானத்தில் பலமாக இருந்தால் பலமாக இருப்பது அவசியம். வாக்குக்காரகன் செவ்வாய் லக்னத்திலேயோ ராசியிலேயோ பார்ப்பது நல்லது. அது ஒரு பெரிய நல்ல அம்சமாக சொல்லப்படுகிறது. இரண்டாம் இடத்தை பார்ப்பது சிறப்பாகும். பிறந்த தேதி கூட்டி எண் 1 10 19 28 3 12 21 30 8 17 26 9 18 27 ஆகியவை சாதகமானவை. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களும் சிறப்பானவையாக கூறப்படுகிறது. அதாவது புதன் குரு லக்னத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்ப்பது அவசியமாக கூறப்படுகிறது. அதன் காரணமாக வாத திறமை இவர்களுக்கு மேம்படும். அதனால் இவர்கள் எப்பொழுதும் சட்ட படிப்புக்கு தகுதியானவர்கள் என்றே நாம் சொல்ல வேண்டும். அதாவது கூட்டி எண் 1 10 19 28 3 12 21 30 8 17 26 9 18 27 ஆகியவை சட்டம் படிப்பதற்கு சாதகமான எண்களாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களும் சிறப்பாக கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சட்டம் படிக்கும் யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது ஆயர்கலைகள் 64இல் ஒன்றாக விளங்குவது ஜோதிடக்கலை. இந்த ஜோதிடக்கலையில் ஒன்றுதான் கைரேகையும் ஜோதிட சாஸ்திரமும் வாஸ்து சாஸ்திரமும். இதில் நாம் இன்று தெரிந்து கொண்டது சட்ட படிப்பு யாருக்கு வரும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.